ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் செம்ம அல்டிமேட்டான எபிசோட் வந்திருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். வீடியோவில் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம மாறனை தான் காமிக்கிறாங்க. மாறன் வந்து அவங்க அத்தை வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சதோட இருக்கணும், இது வந்துட்டும் வீராவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை தான், அது தெரியாமல் இருக்கிறதுக்கு நீ என்னடா பண்ண போகிற மாறா அப்படின்னு அவங்களோட அத்தை வள்ளி வந்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, விடுத்து எனக்கு கொஞ்சம் நேரம் ஏசிக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பார்த்தீங்கன்னா என்ன ஆனாலும் கண்டிப்பாக ராகவனுக்கு வந்து நான் எதுவுமே ஆக விட மாட்டேன், இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக ராகவனுக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ராகவன் வந்து அங்கே வந்துடுறாங்க. அப்போ உடனே ராகவன் வந்து மாறன் கிட்ட கேட்குறாங்க, என்ன மாறா எனக்கு என்ன விஷயம்டா தெரிய வேண்டாம்னு சொல்கிறேன், எதா இருந்தாலும் உண்மையை சொல்கிறா அப்படின்னு ராகவன் பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க. மாறன் பார்த்தீங்கன்னா நான் வேறு விஷயமா போகிறேன்டா, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரொம்பவே வேகமாக போயிடுறாங்க. அப்போ ராகவன் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னத்த மாறன் எங்கேயோ போகிறானே என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. வள்ளியும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோ பேசி சமாளிச்சிடுறாங்க ராகவனை. ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தில் இருக்கான். என்னடா மாறன் வந்து அப்படி சொல்கிறான், அத்தை வந்து இப்படி சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு மா ராகவ பார்த்தீங்கன்னா டென்ஷன்லேயே இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா நம்ம மாறனை தான் காமிக்கிறாங்க. மாறன் பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸை பார்க்கறதுக்காக பைக் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீராவை தான் காமிக்கிறாங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்க அந்த விட்னஸை பார்க்கறதுக்கு. அப்போ அந்த விட்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல டீ கொண்டு வராங்க பைக்கில். அவங்கள நிப்பாட்டி பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸ் வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸ் கிட்ட வந்து வண்டியை நிப்பாட்டிடுறாங்க. அப்போ உடனே அந்த விட்னஸ் வந்து கேட்குறாங்க, டேய் நீ யாருடா, நீ எதுக்கு என்ன அடிக்க வரியா, மறுபடியும் அடிச்சேன்னா நான் வந்து என் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லிடுவேன். அப்போ உடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, நானும் உன்னை அடிக்கக்கூடாதுதான்டா பார்க்குறேன், ஆனால் நீ வந்து யார் யாருக்காக வேலை பார்க்குறேன்னு தெரிய மாட்டேங்குது, அதனால தான் உன்னை அடிக்க வேண்டியதாக போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸை போட்டு புரட்டி புரட்டி எடுக்கிறாங்க. ரோட்லேயே செம்மையாக அடித்து வெளுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீரா வந்து ஆட்டோலேருந்து அங்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமாதானம் பண்ணி ஒரு வழியாக மாறன் வந்து வீரா பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மணியை தான் காமிக்கிறாங்க. கண்மணி பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வந்து ஒரு ருத்ராட்சம் ஒன்று வச்சிருப்பாங்க. அதை வந்து மாறன் ரூம்லேருந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ உடனே கண்மணி பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. பாத்தியா நம்ம அண்ணன் வச்சிருந்த ருத்ராட்ச மாலை வந்து இப்போ மாறன் கிட்ட இருக்குது, இதுலேருந்தே தெரியலையா உனக்கு மாறனுக்கும் அண்ணனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்னு. அப்போ உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, கண்மணி நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அந்த வெறும் ருத்ராட்ச இதை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து கோர்ட்டில் போய்ட்டு எதையுமே ப்ரூஃப் பண்ண முடியாது, நீ வெறும் இந்த ருத்ராட்ச காயை மட்டும் வச்சுக்கிட்டு நீ மாறனை சந்தேகப்படாத கண்மணி அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா கண்மணி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே கண்மணி பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட சொல்கிறாங்க, வீரா நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், ஏற்கனவே அந்த கோர்ட்டில் வந்து அவன் சாட்சி சொன்னதும் கண்டிப்பாக மாறனுக்கு எதிராக தான் சாட்சி சொல்லியிருக்கான், இதுல எந்த உண்மை தெரிய வேண்டாமா, கண்டிப்பாக மாறன் தான் நம்ம அண்ணன் கொலைக்கு காரணம். என்ன இப்போ ருத்ராட்ச காய் வேற மாறன் ரூமில் தான் இருக்குது, இதுலேருந்தே தெரிய வேண்டாமா, மாறனுக்கு நம்ம அண்ணனுக்கும் ஏற்கனவே முன்னாடி சண்டை நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். அப்படி இல்லை கண்மணி, இவ்வளோ நாளாக கிடைக்காத காய் யாரோ வேணும்னு கண்டிப்பாக மாறன் மாட்டணுங்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கலாம்ல, அப்படி கூட நடந்திருக்கலாம்ல அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா கண்மணி கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கண்மணி பார்த்தீங்கன்னா செமையாக கோவப்படுறாங்க. இவ என்னடா எப்போ பார்த்தாலும் மாறனுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு கண்மணி வந்து நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறனோட லாயர் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ உடனே வள்ளி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு சார், எதுவும் மாறன் வந்து இந்த கேஸ்லேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு வழி இருக்குதா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரனுமே அங்கே வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து அந்த வக்கீலை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு என்னமோமா அந்த சாட்சி வந்து பொய் சொல்கிறானோன்னு தோணுதுமா. அப்படியெல்லாம் இல்லை சார், அவன் உண்மையிலேயே பொய் தான் சார் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அந்த கேஸ்லேயே இல்லாத சில விஷயங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான் சார். அதனால தான் எனக்கு அவன் மேலே டவுட் இருக்குது. ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அவன் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம கிட்ட மாட்டிக்கிடுவாமா, நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்கம்மா. ஆமாம் சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக அவன் மறுபடியும் நம்ம கோர்ட்டுக்கு வரும்போது அவன் எதையுமே வாயை திறக்க முடியாத அளவுக்கு நீங்கள் பண்ணணும் சார் அப்படின்னு வள்ளி பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த வக்கீல் வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் இது மாதிரி கேஸெல்லாம் நான் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக ஒருத்தன் எப்படி பேசுவான் என்னன்னு எனக்கு தெரியும். நாளைக்கு வந்து நான் ஒரு முக்கியமான பாயிண்ட் வச்சிருக்கேன், அதை மட்டும் நான் கண்டிப்பாக கேட்கும் போது பாருங்கள் அவன் எல்லா உண்மையுமே கண்டிப்பாக சொல்லிடுவான் நாளைக்கு. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ராகவனுமே ரொம்ப பயத்தில் வந்து நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வீரா வந்து அந்த வக்கீல்கிட்ட சொல்கிறாங்க, சார் கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி வேறு யாரோ ஒரு குற்றவாளி இருக்கிறான் சார், அவன் தான் யார் என்னன்னு கண்டுபிடிக்கணும், இந்த தப்பை வந்து கண்டிப்பாக மாறன் பண்ணலை சார், அவனை மட்டும் கண்டுபிடிச்சி நம்ம கண்டிப்பாக அவனை தான் நம்ம ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ராகவனுக்கு வந்து ரொம்பவே பயம் வந்துடுது. அப்போ உடனே அந்த வக்கீல் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக நாளைக்கு நான் கேட்குற கேள்வியில் பாருங்க அவன் எல்லா உண்மையுமே சொல்லிடுவான், யார் என்னன்னு அவன் கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவாமா, அதுக்கப்புறம் அவன் கண்டிப்பாக நிரந்தரமாக ஜெயிலில் தான் இருக்க போகிறான். ஆமாம் சார், எனக்கும் அப்பையிலேருந்து அதே டவுட்டு தான் சார், கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யாரும் இருக்காங்க சார், கண்டிப்பாக அந்த தப்பை வந்து மாறன் பண்ணியிருக்க மாட்டான், நீங்கள் கண்டிப்பாக அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சி நீங்கள் தான் சார் தண்டனை வாங்கி கொடுக்கணும், அவனுக்கு பின்னாடி எப்படியெல்லாம் யாரும் இருந்துக்கிட்டு தான் சார் அவனை வந்து பொய் சாட்சி சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வக்கீலும் சரிம்மா வீரா, கண்டிப்பாக நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேம்மா, நாளைக்கு கண்டிப்பாக நம்ம கோர்ட்டில் மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவனை தான் காமிக்கிறாங்க. ராகவன் பார்த்தீங்கன்னா பயத்தில் வந்து ரொம்பவே நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போனா நம்ம ஜெயிலுக்கு போகிறது கண்டிப்பாக உறுதியாயிடுமா அப்படின்னு நினச்சி ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. கோர்ட்டை தான் காமிக்கிறாங்க. கோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸ் வந்து அழைச்சிக்கிட்டு வராங்க. அந்த விட்னஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரி வந்து சொல்கிறாங்க, யார் என்ன கேட்டாலும் நீ கண்டிப்பாக இந்த பதிலாக தான் சொல்லணும், இதை தவிர நீ வேறு ஏதாச்சும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீ தான் மாட்டிக்கிடுவ, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், நீங்கள் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தீங்களோ அதே நான் சொல்கிறேன் சார், அது மட்டும் இல்லை சார், மாறன் வந்து உண்மையை சொல்லக்கூடாதுன்னு என்னை அடிச்சான்னு வேற நான் கண்டிப்பாக சொல்கிறேன் சார், கண்டிப்பாக அந்த மாறனை வந்து நான் மாட்டி விடாமல் இருக்க மாட்டேன் சார் அப்படின்னு அந்த விட்னஸ் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரிகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறன் குடும்பத்தை தான் காமிக்கிறாங்க. வீராவுமே அங்கே இருக்கிறாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாறன் எதை பற்றியுமே கவலைப்படாத, நீ நிரபராதிங்கிறது என்ன எல்லாருக்குமே கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சு போயிருமாறா அப்படின்னு வீரா சொன்னதில் பார்த்தீங்கன்னா மாறன் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. இப்போ வேற என்னத்தை பண்ணி தொலைச்சானே தெரியலையே, ஒருவேளை வீராவுக்கு வந்து ராவணை பற்றி எல்லாம் உண்மையுமே தெரிஞ்சிருக்குமா? சேச்சே அப்படியெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வீரா வந்து இவ்வளோ நேரம் சும்மா இருந்திருக்க மாட்டா. நான் ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்ல, கண்டிப்பாக ராகவன் வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகக்கூடாது, நான் ஜெயிலுக்கு போகிறத பற்றி கூட நான் வந்து நினைக்கல அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளியை தான் காமிக்கிறாங்க. வள்ளி பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க, கடவுளே கண்டிப்பாக மாறன் வந்து ஜெயிலுக்கு போகக்கூடாது, ராகவனும் போகக்கூடாது, கண்டிப்பாக மாறனுக்கு வந்து இந்த நல்ல தீர்ப்பாக கிடைக்கணும் அப்படின்னு வள்ளி பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்காங்க ரொம்ப நேரமாக அழுதுகிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்மணியை தான் காமிக்கிறாங்க. கண்மணி வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க, நான் வந்து சரியான ஆளை தான் நான் சாட்சியாக நிறுத்திருக்கிறேன், கண்டிப்பாக அந்த மாறன் வந்து ஜெயிலுக்கு போக விடாமல் நான் விடமாட்டேன், எந்த ஜென்மத்திலையுமே அந்த மாறன் வந்து வெளியிலே வரக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு தீர்ப்பை கொடுக்கணும், மாறன் வந்து கடைசி வரைக்கும் ஆயுள் தண்டனை கைதி அந்த ஜெயிலே தான் இருக்கணும் அப்படின்னு கண்மணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லியிருப்பாங்க. வீராவோட லாயரும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேள்வி வந்து அந்த விட்னஸ் கிட்ட கேட்கணும்னு சொல்லியிருப்பாங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா அதை எதிர்பார்த்து தான் அங்கே உட்காந்துருக்காங்க.
பாண்டியனும் மாறனும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சண்டை போட்டிருப்பாங்க. அந்த கோர்ட்டில் வந்து அதை தான் கேட்க போகிறாங்க அந்த வக்கீல். அப்போ பாண்டியன் வந்து முன்னாடியே தெரியுமான்னு கேட்கும்போது அந்த விட்னஸ்க்கு வந்து கண்டிப்பாக பாண்டியன்னா யாருன்னே தெரியாது. அந்த இடத்துல கண்டிப்பாக அந்த விட்னஸ் வந்து கண்டிப்பாக மாட்டிக்கிடுவான். அதை தான் அந்த வக்கீலுமே எதிர்பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸ் வந்து கூப்பிட்றாங்க. அந்த விட்னஸ்கிட்ட பார்த்தீங்கன்னா வக்கீல் வந்து கேட்குறாங்க, வேற ஒரு ஃபோட்டோ காமிச்சு இவன் தானே பாண்டியன் அப்படின்னு. அந்த விட்னஸும் பார்த்தீங்கன்னா ஆமாம் சார் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியுமே சொல்லிடுறான். அப்போ உடனே லாயர் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் முக்கியமான ஒரு விஷயம் தெரியுமா, இவனுக்கு வந்து பாண்டியன்னா யாருன்னே தெரியாது சார் அப்படின்னு வந்து நீதிபதி முன்னாடி சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீதிபதியும் செம்மையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வக்கீல் வந்து நீதிபதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் இதுல இருந்து தெரியலையா சார், கண்டிப்பாக யாரோ பணம் கொடுத்து இவனை வந்து செட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் இவன் பாண்டியன் யாருன்னு கூட தெரியாமல் இப்படியெல்லாம் பொய் சாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கான் சார். அப்போ அந்த விட்னஸும் பார்த்தீங்கன்னா, சார் சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் பொய் சொல்லிட்டேன் சார், ஒருத்தவங்க என்கிட்ட பணம் கொடுத்து தான் சார் இப்படியெல்லாம் பேச சொன்னாங்க, அதனால தான் சார் நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரியுமே ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ சே இவன் நம்மளை மாட்டி விட்டுருவான் போருக்கே அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராகவனை தான் காமிக்கிறாங்க. ராகவனும் பார்த்தீங்கன்னா சரியான பயத்தில் இருக்காங்க. ஒரு வேளை நம்மளை சொல்லிட்டானா நம்ம நிரந்தரமாக ஜெயிலில் தானே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ராகவனுமே பயந்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க இனிமேல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.